தன்னயமடிகளார் மிக உச்சமான ஒருவர், மதிக்கத்தக்க ஒருவர், ஒரு மேல்நிலையில உள்ள ஒரு தமிழ் தூதரண்டா இது செய்தவர், உலக தமிழாராய்ச்சி நிறுவனத்தை செய்தவர். அவரோட பணி ஒரு பெரிய சிறப்பு. ஆனால் அவர் வந்து கீழே இறங்கி வேலை செய்தாரா என்றா இல்லை. ஆனால் மேலையும் வேலை செய்து கொண்டு தன்னுடைய அறிவு புலமையினூட வேலை செய்து கொண்டு கீழையும் இறங்கி மக்களுக்காக வேலை செய்த ஒருவராக இவர் காணப்பட்டார். அப்ப அந்த வகையில நான் இவர் ஒரு பெரிய மனிதனாக மதிக்கிறேன். என்னண்டா, தன்னுடைய புத்திஜீவித்தனத்தை அதோட இருக்காம சாதா தன்னுடைய ஊழிய தொண்டுக்காக வேலை செய்து அடிமட்ட மக்களுக்காக வேலை செய்திருக்கிறேன், அதாவது ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக வேலை செய்திருக்கிறேன். அவங்கள சேர்ச்சில் அவங்களையும் கூப்பிட்டு இவர் பிரசங்கங்களை நடத்தி இருக்கிறார். அதெல்லாம் டேனியல் சொல்றதுல உண்மை இருக்கு. ஏன்னா அவங்கள எடுக்கக்குள்ள வர்ற பிரச்சனைகளை காணல்ல வடிவ டேனியல் காட்டி போற. ஆனா அதை இவர் செய்கிறார். அந்த வகையில நான் இவரை மதிக்கிற ஒருவராக இருக்கிறேன். அதே நேரத்தில் இவர் எழுதின இதுல கட்டுரையில மிக முக்கியமானது அதாவது எங்களுடைய சமய நிலைகள் பற்றி இவர் எழுதின கட்டுரையாக வர்றது தமிழரின் பூர்வ சரித்திரமும் சமயம். அந்த கட்டுரை மிக முக்கியமான கட்டுரை இருக்கு. அதே நேரத்தில் எங்களுடைய தமிழ் அழிந்து போற தமிழ்கள் வச்சுக்கொண்டு தமிழ்ற வேர்ச்சொல் எங்க உருவானது, அதனுடைய இன்றைய கட்டமைப்பு எப்படி இருக்குது, எப்படி அதனுடைய சொல்லடிகளுக்கு அர்த்தங்கள் கொடுக்குறாங்க என்றதை வச்சுக்கொண்டு தமிழ் அமைப்புற்ற வரலாறு என்ற நூலை எழுதின. உண்மையில வரலாற்று ஆய்வுகளையும் இவர் செய்த ஒருவராக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு சிந்து சமவெளி பற்றி கட்டுரை ஒன்று எழுதுகிறார். அது நாலாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்டது என்று சொல்லி அதனுடைய கல்வெட்டுகளை ஆதாரமாக கொண்டு ஞானப்பிரகாசர் எழுதின சிந்து சமவெளி கட்டுரை மிக முக்கியமான ஒரு கட்டுரையாக நான் கருதுகிறேன். அதே நேரத்தில் வந்து வரலாற்று ஆய்வுகளில் இவர் மேற்கொள்ளும் பொழுது நீலகண்ட சாஸ்திரி, வையாபுரி பிள்ளை, சிவராஜ பிள்ளை அவர்களோட நேரடியான தொடர்பு இவருக்கு இருக்கே. சுயத்துவமாக முறை சாராத ஆய்வுகளுக்கு ஊடாக, இவங்களெல்லாம் முறை சார்ந்த ஆய்வுகளுக்கு ஊடாக வந்தவங்க, ஒரு முறை சாராத ஆய்வுகளுக்கு ஊடாக ஒரு அகாடமிக் ரீதியாக வேலை செய்யாமல் இப்படி இப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு தனித்துவத்தை பேணிய ஒருவராக அவர் காணப்படும். இவர் புனைவும் எழுதி இருக்கிறார். சிவராஜசேகரன் என்ற ஒரு புனைவு நூலை இவர் எழுதின இருக்கிறது குறிப்பிடுறது. இது எல்லாத்துக்கும் மேலாக நீங்கள் ரெண்டு பேரும் கழிச்ச யாழ்ப்பாண வைபவ விமர்சனம் என்ற நூல் உண்மையில அக்குவேறு ஆணிவேறாக யாழ்ப்பாண வைபவ கௌமுகியை ஆய்வு செய்யுது. அதுக்கெல்லாம் ஒரு தனி நூலையும் அவர் போட்டார்.
அப்ப தனி நூலாக, அது ஒரு பெரிய நூலாக யாழ்ப்பாணத்தினுடைய சரித்திரத்தை சொல்ற ஒரு ஜம்பவான நான் உண்மையில பார்க்கல. இந்த சந்தர்ப்பத்தில் என்னை நான் உண்மையிலேயே இந்த நிகழ்வில் நான் தொடர்ந்து உரையாற்றி வந்தாலும் இன்றைய நிகழ்வு எனக்கு இதயபூர்வமான ஒரு நிகழ்வு. ஞானப்பிரகாசரை பற்றி நீங்கள் கதைக்கிறதுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை தந்தீங்க. நன்றி.
நன்றி. அருமையாக நீங்கள் அதில் மனம் தோய்ந்து ஈடுபட்டு ஞானப்பிரகாசன்பால் உள்ள உங்களுக்கு இருக்கின்ற பெரும் மதிப்பை உணர்வு பூர்வமாக சொல்லியிருக்கிறீர்கள். வேல்நந்தன் எதன் சொல்ல விரும்புகிறீர்களா?
ஏற்கனவே சொன்னதைப் போல சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களினுடைய பல விடயங்கள் அவர் மீதான சரியான கவனம் செலுத்தப்படவில்லை, அவருடைய விடயங்கள் பதிப்பிக்கப்படவில்லை என்ற அந்த ஆதங்கம் எங்களுக்கு புரிகிறது. நான் நினைக்கிறேன் அந்த வகையில்தான் இந்த ஆண்டு அல்லது அடுத்த ஆண்டு தொடர்ச்சியாக சுவாமி ஞானப்பிரகாசருடைய நூற்றாண்டு என்பது யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கமும் திருமறை கலாமன்றமும் இணைந்து சுவாமி ஞானப்பிரகாசர் நூற்றாண்டை கொண்டாடுகின்ற வகையில் பல்வேறுபட்ட செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. நண்பர் ரமேஷ் அவர்களினுடைய அந்த கவலைகள் நிச்சயமாக இந்த நூற்றாண்டு செயற்பாடுகளுக்கு ஊடாக தீர்க்கப்படும். அவர் சொன்னதைப் போல இந்த மீள்பதிப்பு முயற்சிகள் போன்றவை மிக முக்கியமான ஒன்று. அதிலேயும் குறிப்பாக சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்கள் அச்சுவேலியிலே ஒரு அச்சகத்தை அமைத்து அதிலிருந்து பல நூல்களை வெளியிட்டிருக்கிற சிறப்பையும் நாங்கள் பார்க்கிறோம். சுவாமி ஞானப்பிரகாசருக்கும் ஆரிய சக்கரவர்த்திகளாக இருந்த சகராயச பரராயசகர் இருந்த பரம்பரைக்கும் இடையில் கூட அவருடைய அந்த முன்னைய வழியிலே ஒரு தொடர்பு இருக்கிறது என்ற வகையில்தான் அவர் அந்த சகராய சேகரன் என்ற பெயரிலே அந்த நாவலை ஒரு புனைவாக படைத்தார் என்று பார்க்கிறோம். அதைவிட மிக முக்கியமான ஒரு விஷயம், இப்படிப்பட்டவர்களிடம் ஒரு மத நல்லிணக்க சிந்தனை இருக்கிறது. இன்றைக்கும் கூட நாங்கள் மரிய சேவியர் அடிகள் உட்பட பலரிடம் அதை கண்டிருக்கிறோம். சைவ சமயத்தையும் சரிசமமாக மதிக்கின்ற தன்மை கொண்ட ஆய்வறிஞர்களாகவும் இவர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பது மிக முக்கியம். அதற்கு ஆதாரம் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்கள் சைவ சித்தாந்தம் என்ற பெயரிலேயே ஒரு நூலை எழுதியிருக்கின்றார். அந்த வகையில் கூட பார்க்கிற போது ஒரு சமய சமரசத்தன் மிக முக்கியமான ஒரு விஷயம். இந்து சாதனத்தில் கட்டுரை எழுதுகிற சுவாமி ஞானப்பிரகாசர் பாதுகாவலனிலும் கட்டுரை எழுதுகிறார். இப்படிப்பட்ட ஒரு தன்மை கொண்டவர்களை பார்ப்பது என்பது இன்றைக்கு மிக அரிதாக இருக்கின்ற ஒரு விடயமாக இருக்கிறது. அதைவிட முக்கியமான இந்த ஆரிய திராவிட பாச அபிவிருத்தி சங்கத்தினுடைய உபதலைவராகவும் அவர் இருந்திருக்கிறார் என்பது. அதே போல தர்க்க சாஸ்திர சுருக்கம் என்பது அவர் தந்திருக்கக்கூடிய மற்றும் ஒரு சிறப்பான படைப்பாக இருக்கிறது. எனவே ஐம்பதுக்கும் மேற்பட்ட பல அரிய நூல்களை ஒரு மிக பல ஆய்வுகளை தந்த ஒரு அறிஞரை நாங்கள் மறக்க முடியாது. எனவே தமிழ் என்பது ஒரு மொழி. சொல்லுவார்கள், தமிழ் வந்து தமிழுக்கு மதம் கிடையாது, எல்லா மதத்தைச் சேர்ந்தவர்களும் தமிழை வளர்த்திருக்கிறார்கள் என்ற வகையில் தான் ஒரு தமிழ் அறிஞராக நாங்கள் கொண்டாடப்பட வேண்டியவராக சுவாமி ஞானப்பிரகாசர் இருக்கிறார். அவருடைய அந்த வெளிச்சங்களை நோக்கி பயணிப்பதற்கு இன்றைய உரையாடலும் இனி வரப்போகிற செயற்பாடுகளும் துணையாக அமைய வேண்டும் என்ற வேண்டுகோளோடும், அதே நேரம் அவர் எங்களுக்காக ஆற்றியிருக்கிற பணிகளுக்காக தலை சாய்த்து வணங்கி என்னுடைய இந்த கருத்துக்களை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.
நன்றி வேல்நந்தன். நீங்கள் சொன்ன நேயர்களுக்கு சொன்ன மிக முக்கியமான செய்தி, ஞானப்பிரகாசருடைய நூற்றாண்டு கொண்டாடப்பட இருக்கிறது, அதற்கான ஆயத்தங்கள் செய்யப்படுகின்றன. அந்த நூற்றாண்டு விழாவும் அவருடைய நூல்கள் மறுபதிப்பு செய்ய வேண்டியவை, அவையொட்டிய ஆய்வுகளும் கருத்தரங்குகளும் நிச்சயம் இடம்பெறும் என்றும், ஞானப்பிரகாசருடைய சமரச நோக்கை நீங்கள் மிக முக்கியமாக சொன்னீர்கள். அது எங்களுடைய காலத்திலே நாங்கள் சந்தித்து பழகிய மரிய சேவியர் அடிகளிடமும் நான் கண்டதுண்டு. அவர் மெய்கண்ட சாத்திரம் பற்றி கருத்தரங்குகள் ஆய்வுகள் வைத்தவர் மரிய சேவியர். எனவே இது தமிழ் இனத்துக்கு பல சோதனைகளையும் அச்சுறுத்தல்களையும் ஒடுக்குமுறைகளையும் சந்திக்கின்ற தமிழினத்துக்கு பல்வேறு சமயங்களையும் பின்பற்றுகிற தமிழர்களிடையே புரிந்துணர்வும் நல்லெண்ணமும் நேயமும் நட்பும் இருக்க வேண்டிய அவசியத்தை இந்த ஞானப்பிரகாசர் நூ நூற்றாண்டு நூற்றாண்டை தமிழினம் ஈழத்தமிழினம் சந்திக்கும் பொழுது ஒரு ஒரு விழிப்பு, ஒரு சிலிர்ப்பு ஏற்படும் என்று எதிர்பார்க்கலாம் என்று சொல்லி நாங்கள் இன்னொரு தமிழ் புலமையாளர், கிழக்கைச் சேர்ந்தவர் வித்வான் பூபாலப்பிள்ளை அவர்களை பற்றி நிறையவே ஆய்வு செய்து அர்ப்பணிப்போடு துருவி துருவி அந்த அறிஞருடைய கருத்துக்களையும் கோட்பாடுகளையும் முன்வைப்பதிலே ஆர்வம் காட்டி வரும் தம்பி ரமேஷ் அவர்கள் வித்வான் பூபாலப்பிள்ளை அவர்களை பற்றி அவருடைய காலமும் வாழ்வும் என்பதை நீங்கள் நேயர்களுக்கு சொல்வீர்கள் என்று.
விரிவாக சொல்வோம்.
உண்மையில மற்ற ஒரு தருணம் ஏனென்றா ஒருவருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் வித்வான் பூபால பிள்ளையை பற்றி உரையாடுறது. எனது பூட்டனார் அவர், எனது அம்மம்மாண்ட அப்பா அம்மம்மாண்ட அப்பா. ஆகவே எனது வித்வான் பூபால பிள்ளையை பற்றி உரையாற்றுறது மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணம். வித்வான் பூபால பிள்ளை மட்டக்களப்பில் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறில் பிறந்தவர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இறந்துட்டார். அந்த மதுரை தமிழ்ச்சங்க பண்டிதராக இருந்தவர். மட்டக்களப்பில் ஒரு புலமைத்துவ பாரம்பரியத்துக்கு ஒரு அடிக்கோடிட்டவராகவும் ஆங்கிலத்தில் சிறந்த ஆங்கிலம், வடமொழி, மருத்துவம் முதலான பல்வேறு துறைகளில் அவர் சோதர் என்று பல்வேறு துறைகளில் புகழ்பெற்ற ஒருவராக இருந்தார். மட்டக்களப்பில் புளியந்தீவில் ஆனப்பந்தி பிள்ளையார் கோயிலினுடைய பரிபாலகராக இருந்தார். அதுக்கு முன்னால தான் எங்களோட அம்மமாட வீடு இருந்தார். நேர் கேட்டு, ஆனப்பந்தி பிள்ளையார் கோயில் நேர் கேட்டுக்கு நேர் முன் வீடு. ரெண்டு வீட்டுக்கும் ஆலயத்துக்கும் இடையில ஒரு பெரிய தூரம்ன்றது இல்லை, மிக மிக கிட்டடியில இருந்த ஒரு இடம். அந்த இதில் இருந்து கொண்டு அவர் என்னன்னு சொன்னால் ஆரம்பத்தில் வந்து ஊஞ்சல் பாக்களை எழுதி கொண்டிருந்த ஒருவராக காணப்படுற. வலையூர் வைத்திலிங்க பிள்ளை, ஏற்கனவே வேல்நந்தன் அவர்கள் அதை ஞாபகப்படுத்தியிருந்தார். சானா வைத்திலிங்க பிள்ளையிடம் அவர் தர்க்கம், நிகண்டு முதலான நூல்களை கற்றவராகவும் இலக்கண இலக்கியங்களை கற்ற ஒருவராகவும் காணப்படுற. கூடுதலாக இதிகாச இலக்கியங்கள், சித்தாந்த சாத்திரங்களை முழுமையாக கற்றிருக்கிறார் என்றால் தமிழ் வரலாறுல சித்தாந்த சாத்திரங்கள் பற்றி ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அவர் தொட்டு சொல்றார். இவருடைய முதல் நூல் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு முருகப்பெருமாண்ட அருள் முகங்களை சிறப்பித்து திருமுகர் பதிகம் என்ற தோத்திர நூலை இவர் வெளியிட்டார். அதன் பிறகு மதுரை சமச்சங்கத்தில் அங்கத்தவராக சேர்ந்து கொண்டார். தமிழ் மதுரை சமச்சங்கத்தால் நடத்தப்படுகிற பரீட்சை குழுவில் நிரந்தர அங்கத்தினராக இறுதி சாகும் வரைக்கும் பணியாற்றின ஒருவராக அவர் காணப்படுறார். செந்தமிழ் பத்திரிகையில் இவர் எழுதிய கட்டுரைகள் மிக முக்கியமான கட்டுரைகளாக சொல்லப்படுகிறது. பிள்ளை அவர்கள் சமய நூல்கள் இருபதினையும் ஜம்புலிங்கம் தானே போடுவதாக சொல்லி அவருடைய இருபது பிரபந்தங்களை எடுத்து முதல் பாகம் இரண்டாம் பாகம் என்று சொல்லி போட்டார். அந்த இதில் கணேசர் கலிவெண்பா, சிவசோத்திரம், யாழ்ப்பாண அரசடி விநாயகர் அகவல், சித்தி விநாயகர் பதிகம், கண்டிநகர் செல்ல விநாயகர் பதிகம், கண்டிநகர் கதிரேசன் பதிகம், கொத்துக்குளத்து மாரியம்மன் பதிகம். இப்ப கொத்துக்குளத்து மாரியம்மன் அந்தாதியை போய் கேட்ட நேரத்தில் அங்க அந்த அந்தாதி இருக்கை. ஆனா ஒரு அதிர்ஷ்டவசமாக டிஜிட்டல் நூலகத்துல, தமிழ் டிஜிட்டல் நூலகத்துல தட்டி கொண்டு போகக்குள்ள மினக்கு கிட்டத்தட்ட நானும் சத்தியதேவனும் ஒரு ஒன்றரை மணித்தியாலம் ரெண்டு மணித்தியாலம் மினக்கட்டு அவருடைய நூல்கள்ல எடுத்துட்டேன்.
அந்த அந்தாதியும் கிடைச்சது,
அந்த அவ்வளவும் கிடைச்சது.
அப்ப பத்து ஜம்புலிங்கம் போட்ட முதல் அவ்வளவு அந்தாதியையும் எடுத்துட்டான், அவருடைய நூல்களும் எடுத்துட்டான். அப்ப இந்த வகையில சோமவார விரதத்தை முக்கியத்துவப்படுத்தி அவர் ஒரு விருத்தப்பாவில சீமந்தனி புராணம் பற்றி எழுதியிருந்தார். அதே நேரத்தில் விநாயகர் மான்மியம் பற்றி ஒரு புராண இதிகாச கருத்தோட தொடர்பு படுத்தி அந்த நூலை அவர் எழுதியிருந்தார். அது மிக முக்கியமான ஒன்று. இவர கண்டன நூல் முப்பொருள் ஆராய்ச்சி என்று சொல்லி ஒரு போலி பண்டிதர்கள் விஷயங்களை கண்டித்து முப்பொருள் ஆராய்ச்சி என்ற நூல், அதுவும் டிஜிட்டல் லைப்ரரியிலையும் இருக்கு, நூலகத்திலையும் அது இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சுவாமி விபுலானந்தர் இவரோட நவநீத கிருஷ்ண பாரதியார் யாழ்ப்பாணத்தில் இருந்துட்டு அங்க போற நவநீத கிருஷ்ண பாரதியார் உலகியல் விளக்கம் வந்திருக்குது. அதுக்கு சரியான இது உரை எழுதுறதுக்கு கஷ்டம். அந்த உரை கஷ்டமான நிலையில, அந்த உரை யாரும் எழுதாத நிலையில அந்த புத்தகம் வீணாக போயிடும் என்று சொல்லி இவர் என்ன செய்யறார், விபுலானந்தர் கொண்டு போய் அவர்கிட்ட கொடுக்குறார். இது விபுலானந்தருடைய நேரடி மாணவர் சுப்பிரமணியம், அவர் எனக்கு சொன்ன கதை. அப்ப சுப்பிரமணியம் சார் சொல்லக்குள்ள சொன்னார் என்னன்னு சொன்னா, விபுலானந்த முதல்ல வந்து நவநீத கிருஷ்ண பாரதியார் உரையை எடுத்துக்கொண்டு எழுதிட்டு பிறகு இடையில நவநீத கிருஷ்ண பாரதியார் மீது இவருக்கு ஒரு அவநம்பிக்கையும் தொய்வும் ஏற்பட்டு விபுலானந்தர்கிட்ட கொண்டே கொடுக்குறாராம். இது என்னால இதை எழுத முடியல, எழுதுனது இவ்வளவும் இருக்குது. என்னென்னு சொன்னா எனக்கு அவர் குறித்து பல அபிப்பிராய பேதங்கள் இருக்கு. அப்ப வந்தோடனே இவர் மாட்டேன் என்று சொல்லி விபுலானந்தர்கிட்ட கொடுத்தோடனே அவர் சொன்னாராம், உங்களுக்கு வந்து என்னன்னு சொன்னா எனக்கு விளங்குது, இந்த நூலை எழுதுறது ரொம்ப கஷ்டம், அதுக்கு நீங்கள் சல்ஜாப்பாக இப்படி சொல்றீங்க, அபிப்பிராய பேதம் வந்துட்டுது. இவருக்கு கோபம் வந்துட்டுது. டக்குன்னு அவ்வளோத்தையும் அள்ளி கொண்டு போனாராம், கடகடன்னு எழுதினாராம். எழுதி போட்டு ஒரு குறுகிய நாள்ல கொண்டு வந்து விபுலானந்தர்கிட்ட சொன்னாராம், இங்க யாரும் நீர் கேட்டது.
பதிப்பிச்சது
ரெண்டையும் ரெண்டு பாகமா அது வந்தது. ரெண்டு இதையும் விபுலானந்தர் பாதிப்பிச்சு என்னடா அது இருக்கு ஒரு பெரிய சொத்து நான் அவர்கிட்ட இருந்த அவ்வளோத்தையும் தேடி எடுத்துட்டு.
முன்னிலே மொழிக்கிறேன்.
அடுத்த விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, சபாபதி நாவலரை போல பூவாள பிள்ளை, சபாபதி நாவலர் திராவிட பிரகாசியை போட்ட பூவாள பிள்ளையர் வந்து தமிழ் வரலாறு போடுற. உண்மையில சபாபதி நாவலர் திராவிட பிரகாசியை வந்து கட்டாயம் ஒரு தமிழ் வரலாற்று நூல்கள் இல்லை, ஒரு தமிழ் இலக்கிய வரலாறு ஒன்று எழுதப்படணும் என்ற நியமத்துக்கு அமைய அவர் எழுது. ஆனா இதுல வந்து என்னன்னு சொன்னா ரெண்டு பேரும் ஒரு விஷயத்துல ஒன்றுபட்டாலும் சில விஷயங்கள்ல வேறுபடுற தன்மை காணப்படுது. அப்ப சபாபதி நாவலர் எடுத்து பா தமிழ் இலக்கிய வரலாறு எடுத்து பார்த்தோம் என்று சொன்னா அந்த தமிழ் இலக்கிய வரலாறுல பாடையியல், இலக்கணவியல், இலக்கிய மரபியல், ஒளிவியல் என்று சொல்லி திராவிட பிரகாசி திராவிட பிரகாசியில வந்து அவர் என்னன்னு சொன்னா முதலாவது இலக்கண இயலுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர் கழிச்சு கொண்டு போறார்.
திராவிட பிரகாசி.
ஆனா இவர் என்ன செய்யறார்? அப்ப அவர் நாவ சபாபதி நாவலர்ல பார்க்கலாம் என்னன்னு சொன்னா அவர் முக்கியமாக வடமொழிக்கு முக்கியத்துவம் கொடுத்து தமிழ் மொழியை அருக வைத்து பார்க்கிற ஒரு தன்மை காணப்படும். ஆனா இவர் முதலாவது சாப்டரே பாடையியல் தான், மொழியியல் தான். வடமொழி அது வேறு, தமிழ் மொழி தான் முதன்மையானது. தமிழ் மொழிக்கும் வடமொழிக்கும் இடையிலான உறவுகள் என்ன, ஆனாலும் தமிழ் மொழி வடமொழியை விட எப்படி மிஞ்சி நிற்கிது, பின்வந்தவர்கள் எப்படி திரிவுபடுத்தி தமிழ் மொழியை விட வடமொழியை முன்னுக்கு கொண்டு வராங்கன்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல எழுதுறதுன்றது பெரிய விஷயம்.
பூபால பிள்ளை எழுது ஆனால் இந்த எவ்வளவு திறமான நூல், நான் முதல் முறை வாசிக்க நல்லா ரசித்த நூல் திராவிட பிரகாசிகை.
பூபால பிள்ளைகள் எழுது. ஓ
ஒரு விமர்சனம் வைத்திருக்கிறார்கள் சிலர், சைவ சார்ந்த வரலாறைத்தான் அவர் முதன்மைப்படுத்தி எழுதியிருக்கிறார். அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லை, அது அது அப்ப அதுல அவர் கடைசி இயல்ல அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற சாஸ்திர இயல்ல வந்து சைவ சித்தாந்தம் பற்றி கேட்கிறேன். ஆனா இவர் அதை குறுக்கி போட்டார். இவர் நெடுக நெடி இவர் உண்மையில இதை எழுத வந்ததுக்கு நான் காரணம் என்னன்னு நினைக்கிறேன்னா, வடமொழி முக்கியத்துவம் பெற்றிருந்த காலத்துல தமிழ் மொழியின் முக்கியத்துவத்தை சொல்லணும். அதே நேரத்துல எங்களுக்கு ஒரு மரபு வழியாக இருந்த இதை முதன்மைப்படுத்தும். அப்ப அதனாலதான் இவர் என்னன்னு சொன்னா அந்த நூலுக்கு பாடையியல் என்று சொல்லி முதலாவது இலக்கணம் வைக்கிற, எல்லாரும் இலக்கண இயலை வைக்க இவர் பாடையியல் மொழியியல் பற்றியே பேசுறார். ரெண்டாவது வந்து இலக்கணவியல் பேச பற்றி பேசுற, அதுல ரெண்டு பேரும் ஒற்றுமைப்படுறாங்க. எங்களுக்கான இலக்கணங்கள் எப்படி இருந்தது, ஆரம்ப இலக்கணம் அகத்தியர் இலக்கணம் எப்படி இருந்தது என்றதுல முக்கியத்துவப்படுத்தினாலும் அந்த தொல்காப்பியருடைய அகத்தியர் மாணவர் பன்னிரண்டு பேரையும் முக்கியத்துவப்படுத்தி பேசக்கூட இவர் என்னன்னு சொன்னா விரிவா பேசுறார் அவங்களை பற்றி பூபாலப்பிள்ளை. ஆனா அதுல அவர் சுருக்கின விஷயத்தை இவர் விரிவா பேசுறார். இதே நேரத்துல வந்து ஒளிவியல் இலக்கிய மரபியல்ன்றது மிக அருமையாக காய்ச்சி இறுதியாக ஒளிவியலுக்குள்ள வாரும். இதுலதான் அவர் இவருடைய ஆங்கிலத்தினுடைய புலமைத்துவத்தை காண மேக்ஸ் முல்லருடைய கருத்துக்களை அதாவது இருக்கு பேதத்தை இங்க ஆங்கிலத்துல மொழிபெயர்க்கும் பொழுது என்னென்ன பிரச்சனைகள் இருந்ததோ அந்த பிரச்சனைகளை எல்லாவற்றையும் எடுத்துக்காட்டி, ஆகவே இது சரி வராது, இவர் இது பிழை என்று சொல்லி நிறுவுறேன். அதே நேரத்தில் அந்த காலப்பகுதியில் நல்லசாமி பிள்ளை செந்தமிழ்ல வந்து ஆங்கில தமிழ்ல ஆங்கிலத்துக்கு கொண்டு போற, அவ்வாறு கொண்டு போகக்குள்ள இது அவர்களத்தையும் இவர் படிச்சிருக்கிற அந்த படித்த விஷயங்களை அவரை பற்றி மிக அருமையான அவரோட மொழிபெயர்ப்புகள் எப்படி இருந்ததுன்றதை மிக முக்கியமாக கதைக்கிறேன்.
ஒரு நல்லசாமி பிள்ளையினுடைய இதை எடுத்து அப்ப அதுதான் சிறந்த மொழிபெயர்ப்பு என்று சொல்லி சொல்றோம். மேக்ஸ் முல்லர் ஒரு ஆங்கிலம் தெரிந்த, தமிழ் கற்காமல் ஆங்கிலம் தெரிந்த ஒருவன் தமிழை சாதாரணமாக கற்று போட்டு மொழிபெயர்க்கிறதுல உள்ள பேதங்கள் என்ன வரும்ன்றதை அவர் வடிவா குறிச்சு காட்டு. அது ஒரு ஓ தமிழ் வரலாறுல பூபால பிள்ளை. அது உண்மையில ஒரு மிக முக்கியமான, அதாவது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு அகாடமிக் ரீதியான ஆய்வில், ஆனா ஒரு அகாடமிக்கு அப்பாற்பட்ட ஒரு வரலாற்று அடிப்படையில ஒரு இலக்கியத்தை பற்றி நிறுவக்குள்ள தன் கற்ற விஷயங்களை வச்சுக்கொண்டு செய்கிறது முக்கியமான விஷயம். அதுதான் இவரும் செய்கிறார். அடுத்தது இன்னொரு விஷயம் எனக்கு என்னன்னா, வைத்தியத்துறையில நிறைந்த அறிவு பெற்றிருக்கிறவராக இவர் காணப்பட்டார். தேரையர் விஷயங்களை இவர் அதுல கொண்டு வார. அதாவது தேரையர் கபாலத்தை வெட்டி எப்படி எப்படி வைத்தியம் பார்த்த என்ற விஷயத்தை இவர் இதுல சொல்றேன். அதாவது சத்திர சிகிச்சை என்றது எங்களுக்கு முதலே இருந்தது. பரத பண்டிதர் அமுதசாகரமும் அதுதான் சொல்லும். ஒரு விஷக்கடி பாம்பு கடிச்சோன்னு இது செல்லமணி பெரியாரியாரோட இருந்து பரத பண்டிதர் பற்றி கைக்குள்ள அவருக்கு கிட்டே இருந்து அவர் சொன்ன விஷயம். செல்லமணி பெரியாரியார் சொன்னார் என்னன்னு சொன்னா, பாம்பு கடிக்க அந்த காலத்துல தலையில வெட்டி நெற்றிக்கு மேல வெட்டி மருந்து செய்கிற ஒரு முறை இருந்தது. அது இதுல இருக்கு. விஷக்கடிக்கான் மருந்தை பரத பண்டிதர் சொல்றேன்.
நையம் அடிக்கிறேன்.
ஆமா ஆமா,
நையம் அடிக்கிறேன்னு சொல்லுவார்.
ஏன்னா இவர் சொல்கிறது வெட்டி கிட்டத்தட்ட சர்ஜரி மாதிரி.
ஓ, அப்ப அந்த விஷயம் அந்த இதுல கதைக்கப்படுது. இதே நேரத்தில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னா, அவ்வாறு கபாலத்தை திறந்து சுத்தப்படுத்தி மீண்டும் உள்ளபடி பொருத்துகின்ற ஒரு முறை தமிழருக்கு இருந்ததாக சொல்லி என்னென்ன நூல்ல இருந்ததுன்றதை போஜன் என்றவன் வரலாறை எடுத்து காட்டி அந்த போஜன் என்ற அரசனுக்கு எப்படி எப்படி அந்த மருந்து செய்யப்பட்ட என்ற விஷயத்தை சொல்றேன். அப்ப போஜனுக்கு மருந்து செய்யும் பொழுது சம்போயினி மருந்தை கொடுத்து அவனை மயங்க செய்து ஒரு வைத்தியத்தை செய்ததை இன்றைக்கு ஆங்கிலேயர் பிற்காலத்தில் குளோரோஃபார்ம் என்று சொல்லி சொல்றாங்க. அது எங்களுக்கு ஏடுகளில் எப்படி இருந்திருக்கு என்றதையும் எடுத்துக்காட்டு. அப்ப இந்த முறைகள்ல வடிவாக ஒருவர் ஆய்வு செய்வார் என்று சொன்னால் எங்களுக்கென்ற ஒரு தனித்துவமான தமிழ் இலக்கிய வரலாறு செல்வநாயகத்துக்கு முதலே நாங்கள் எழுதியிருக்கிறாங்க. திராவிட பிரகாசிகைக்கும் இதுக்கும் இடையிலான ஒப்பீடு அப்படி. இதுல இன்னொரு நல்ல ஒரு விஷயத்தை சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். இந்த தமிழ் இலக்கிய வரலாறை பதிப்பிச்சவர் வந்து அருளம்பல சுவாமி. அது செல்வமனோரன் பூட்டு கொள்ளு பேர்.
கொள்ளு பேர்.
ஆனா எனக்கு தமிழ் இலக்கிய வரலாறு எழுதுனதை இந்த பேர் பூட்டுன. அப்ப கொள்ளு அதே தமிழ் இலக்கிய வரலாறு செல்வம அருளம்பல சுவாமிகள்ன்ற பேரனை பதிப்பிக்கிற அதுக்கான ஒரு முகவுரையை நான் கொடுக்கிறேன். உண்மையில வந்து அதிர்ஷ்டவசமாக நடந்த ஒன்று அந்த நூறாண்டு நட்பு பின்னரும் தொடர்றதுன்றது ஒரு பெரிய விஷயம்.
உண்மையில் சிலிர்ப்பை ஏற்படுத்துகிற ஒரு ஒரு அசாத்திய ஒற்றுமை, அந்த தெய்வ சித்தம், அது விசுவாசமாக நீங்கள் செல்வ மனோகரனும் நம்முடைய மாணவர் தான், அவரும் மிக இந்த சிறு சிறு நூல்களாக நீங்கள் அருளம்பல சுவாமிகள் இப்போ மறுபதிப்பு மறுபதிப்புன்னா பதிப்பாக எழுதி போட்டிருக்கிறார்.
தெய்வ சித்தம் ரெண்டு பேரும் விசுவாசமாக இருந்திருக்கிறார்கள். ரெண்டு இளம் தலைமுறையினர். ஓ
நல்ல முயற்சி. வித்வான் பூபால பிள்ளையை பற்றி உண்மையில் நீங்கள் சொல்லும் வரை எனக்கு இந்த அளவு அவர் கிழக்கிலங்கையைச் சேர்ந்த ஒரு புலமையாளர் என்றது மட்டும் தெரியுமே தவிர அவர் இந்த அளவுக்கு ஆழமாக போயிருக்கிறார். மதுரை தமிழ்ச்சங்கத்தின் பரீட்சகராக இருந்திருக்கிறார், முப்பொருள் ஆராய்ச்சி செய்திருக்கிறார். அவருடைய பணிகள் கிழக்கோடு தான் கூடுதலாக நின்றிருக்கும் என்று சொல்லலாம். என்ன?
ஓ இல்லை, இதுல ஒன்று விசி கந்தையா அவரை பற்றி மட்டக்களப்பு தமிழகத்துல
மட்டக்களப்பு தமிழகத்தில்
மட்டக்களப்பு தமிழர் அதில் எழுதியிருக்கிறார்.
நிறைய எழுதுறேன்.
நூறு எழுதி நூறு எழுதிக்கிறேன்.
ஓ விரிவா எழுதுறேன். ஆனா இப்ப தமிழ் இலக்கிய வரலாறை பற்றி அவர் பெருசா எழுதி கொள்ளை. அதுக்கப்புறம் மௌனகுரு சாரும் ஒரு கலாச்சார இதழ், இந்து கலாச்சார சாரி வடக்கு கிழக்கு மாடமாக இருந்த நிலையில போட்ட ஒரு நூல்ல ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன். அவர் இதுலையும் வந்து தமிழ் இலக்கிய வரலாறு பற்றி கதைக்கப்பட்டது.
இந்த இந்த விஷயம் வேற இல்லை.
ஆனா திராவிட பிரகாசிகைக்கும் தமிழ் இலக்கிய வரலாறு
அது நீங்கள் செய்த ஒப்பீடு மிக நல்ல. திராவிட பிரகாசிகைக்கும் தமிழ் இலக்கிய வரலாற்றுக்கும் இடையில உள்ள ஒத்துப்போகிற இடங்களும் சற்று விலகி இருக்கிற மாதிரி இருக்கிற இதுகளையும் முன்வைத்திருக்கிறீர்கள். உண்மையில் தமிழ் இலக்கிய வரலாற்றை இலக்கியங்களை ஆராய்கிற மாணவர்களுக்கு இன்றைய இந்த புலமையாளர்கள், ஈழத்து தமிழ் புலமையாளர்களை பற்றி நீங்கள் முன்வைத்திருக்கிற, நாங்கள் எல்லோரும் முன்வைத்திருக்கிற செய்திகள் மிகவும்
ஓ வித்வான்
மிகவும் பயனுள்ளவை. உண்மையில் ரமேஷ் வேல்நந்தன் பேராசிரியர் எல்லாரும் முன்வைத்த இந்த கருத்துக்கள் இன்னும் எங்களுக்கு தேட இடம் இருக்கின்றதான்.
இடம் இருக்கிறது
அடுத்தது ஒரு விஷயம், ஜி போப்புட இதை பற்றி பேராசிரியர் சொன்னவர் அந்த கருத்துக்களை நேர்களோட பகிர்ந்து கொண்டா போவார்.
உண்மையிலே. வித்வான் பூபால பிள்ளையை பற்றி நான் படித்த எங்கள் நினைவில் சரியான ரெஃபரன்ஸ் பார்த்தேன்னு சொல்லுவோம். போப்பினுடைய திருவாசகத்தை மொழிபெயர்த்தது பாத சந்திரகாந்தன் தான் அந்த ரெஃபரன்ஸ் நினைக்கிறேன். இப்போ அதில் இவர் மொழிபெயர்த்தது பிழை என்று சொல்லி வித்வான் பூபால பிள்ளை எழுதி அவருக்கே எழுதி அனுப்பிவிட்டார், இந்த பிள்ளையை நீங்கள் திருத்துங்க. அப்போ அந்த வித்வான் பூபால பிள்ளைக்கும் இவருக்கும் உள்ள போப்புக்கும் உள்ள சொன்னால், போப்பு வந்து தமிழர் அல்ல, அவர் தமிழோட அவர் இன்னும் அஞ்சாறு பேரை வச்சு கொண்டிருந்தானே விளங்கினவர். அவர் பிள்ளைக்காரர், அவன் இங்கிலீஷில் பிழை பிடிச்சி இந்த நீமுட மொழிபெயர்ப்பு பிள்ளையன்று எழுதின ஒரு மிகப்பெரிய ஆற்றல் வாய்ந்த இலங்கையைச் சேர்ந்த ஒரு பண்டிதர் பூபால பிள்ளை.
போப்புடைய வாழ்நாளிலேயே அதை எழுதிட்டார். திரு
ஓ ஒவ்வொரு யோகக்கே எழுதிட்டேன், பதிலும் அவரும் பதிலும் எழுதிட்டார்.
எழுதி அவர் பதிலும் வந்தது. ஓ சரி.
அது ஏன் நான் சொல்கிறேன் என்றால், போப் வந்து நான் முந்தையும் சொல்லியிருப்பேன், போப் வந்து அசிஸ்டன்ட் மேலே வச்சு கொண்டு தான் அதை படித்து எழுதினவர்.
இப்போ ஏற்கனவே முந்தி சொன்ன ஞாபகம் இருக்குது, அந்த சீர்காழி
ஆ இவர் சீர்காழி அருணாச்சல கவிராயர்.
அருணாசல கவிராயர் தான் அவருடைய அசிஸ்டன்ட். சீர்காழி அருணாசல கவிராயர் போப்பின் அசிஸ்டன்ட். அவருக்கு மாதம் அஞ்சு ரூபா சம்பளம். அவர் திருவாசகத்தை படித்து இவருக்கு போப்புக்கு அதை விளங்கப்படுத்துறது. அதுக்குள்ளால தான் அவர் இங்கிலீஷுக்குள்ளே கொண்டு போகிறார். ஒருக்கா இவர் பார்த்தார், இவருக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு கேட்டார். பத்து ரூபாய் என்ன தந்தால் நான் உங்களுக்கு இந்த உதவியை செய்கிறேன், இல்லாட்டி நான் செய்ய மாட்டேன். எழுத்தில் இருக்கு. அப்போ போப் சொல்லி போட்டார், நான் பத்து ரூபா தரலாம், அஞ்சு ரூபா தரேன். எப்படி எங்கட கல்வி அவர் வெண்பா எழுதி அனுப்பி விட்டாராம். பத்து ரூபாய நிகர் பாப்பைய வேளே, அதை போப்பன், பத்து ரூபாய நிகர் பாப்பைய வேளே, உனக்கு பத்து ரூபாய் என்ன பஞ்சமோ, முத்து நகை வேளிவாய் பால் சொரியும் வேந்தன் பிறந்த சீர்காழி அருணாசலன் தான் கான் உடையவனே, உனக்கு என்ன பத்து ரூபாய் என்ன பஞ்சமோ, முத்து நகை வேளிவாய் பால் சொரியும் வேந்தன் பிறந்த, ஜாப பாருங்க, வேளிவாய் பால் சொரியும் வேந்தன் பிறந்த சி காளி அருணாசலன். இது அப்படியே ஒரு நான் வாசித்தெடுத்த கிடைச்ச செய்தி. எங்களுடைய புலமை சொத்துக்களில் ஒரு மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய பா பாதுகாக்கப்பட வேண்டியவர் வித்வான் பூபாலப்பிள்ளை முக்கியமானவர். நான் படித்தது பிசி கந்தையா என்ற புத்தகத்தை. அப்புறம் இப்போ தான் செல் பெற்ற புத்தகத்தை பார்த்தேன்.
ஓ மிக நன்றி பேராசிரியர் அவர்களே. குறிப்பாக ரமேஷுக்கு மிகவும் கடமைப்பட்டிருக்கிறோம். அவர் நிறையவே இதில் ஏதோ பரீட்சைக்கோ ஆய்வுக்கோ ஒன்று இல்லை, தேடல் சதா ஓயாத தேடலில் ஈடுபட்டிருக்கிறதாலும் நாங்கள் பழைய காலத்திலிருந்து இதிகாச காலம், காவிய காலம், பக்தி இலக்கிய காலம், நீதிநெறி காலம் என்று கால வரையறை எல்லைக்குள் நின்றும் அதற்கு அப்பாலும் போய் பல விஷயங்களை கலந்துரையாடி இருக்கிறோம். ஓரளவுக்கு நாங்கள் ஈழத்து தமிழ் புலமையாளர்களை மையமாக வைத்து உரையாடி இருக்கிறோம். இதனாலே இந்த உரையாடலினாலே கேட்டிருந்த நேயர்களுக்கும் ஓயாத தேடலில் ஈடுபட்டிருக்கின்ற மாணவர்களுக்கும் ஒரு விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கும் ஆயின் நாங்கள் இதிலே கலந்து கொண்டதற்கும் டேன் தொலைக்காட்சி இந்த தொடரை ஏற்பாடு செய்ததற்கும் ஒரு பயனாக விளைந்திருக்கும். எந்த ஆய்வும் எந்த தேடலும் திருச்சிற்றம்பலம் என்று கோடு கீறி முடிவதில்லை. அது தொடர்ந்து நடந்த இது புதுமை பித்தனுடைய பா திரு ஓடிக்கொண்டே இருக்கும் என்பதில் நாங்களும் சில கருவிகளாக இதில் கலந்து கொண்டிருக்கிறோம்.
அரா தொடர்ச்சியுடன் ஓடிக்கொண்டே இருக்கு.
ஒரு விழிப்புணர்வு தமிழ் சமுதாயத்தில் ஏற்படுமாயின், அறிவுலகத்திலே தமிழ் ஆய்வில் ஏற்படுமாயின், ஒரு விஷயம் நாங்கள் தெளிவாக இருந்தோம், இது வெகுஜனத்தை சென்றடைகிற ஒரு ஊடகமாதலின் இதை கேட்பவர்களுக்கு சிரமம் தராதவாறு ஒரு அளவு ஒரு அளவு அவர்களுக்கு தொலைக்காட்சியை நிறுத்தாமல் கேட்க வேண்டும் என்ற ஒரு நோக்கமும் எங்களுக்கு மறைமுகமாக இருந்தது.
இலகுபடுத்தி மீண்டும் அறியவும் ஆராயவும் தேடவும்
இல்லை அறியவும் என்றதை சொல்லி இதில் தயாரித்து தயாரிப்புக்கு உதவிய DAN Tamil Oli நிகழ்ச்சி அதிகாரிக்கும், தொழில்நுட்ப உதவி வழங்கிய தம்பிமாருக்கும், கேட்டிருந்த நேயர்களுக்கும் எல்லோருக்கும் நன்றி கூறி இந்த கலந்துரையாடல் தொடரை நிறைவு செய்கிறோம்.
நன்றி.
மிக்க நன்றி, வணக்கம்.